அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தோற்று போனவங்களாம் ஜாலியாக ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கானுங்க, ஜாலியாக அரட்டை அடிச்சிட்டு இருக்கானுங்க. வெற்றி பெற்றாங்க எல்லோ டீமு. ஸோ வெற்றி பெற்றதை வந்து கொண்டாடும் வகையில் எல்லாம் ஒன்றா உட்காந்து முத்துக்குமரன், அதுக்கப்புறம் நம்மளுடைய ரயான், ஜாக்லின் இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே முத்துக்குமரன் போயிட்டு நீங்கள் பண்ணது ஒன்றும் சரியில்லைங்க, நீங்கள் வந்து துரோகம் பண்ணிட்டீங்க, அதுவும் ரயான் எடுத்த முடிவெல்லாம் சரியில்லைங்க அப்படின்னு சொல்லும்போது ஜாக்லினுக்கு ஒரே சாக்கு. ஓ my God, என்னுடைய டீமில் இருந்தால் இப்படியெல்லாம் பண்ணாங்க, எனக்கு அது தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க. அவங்க நடிக்கிறாங்களோ இல்லை வந்து உண்மையாகவே வந்து அந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து போய் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது ரயான் அவர்கள் வந்து கேட்குறாப்புல முத்துக்குமரனை பார்த்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, முத்து நீ சொல்லு, இந்த வாரத்தில் யார் சூப்பராக ப்ளே பண்ணாங்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமரன் வேணுத்துக்குன்னு முதல்ல என் பேரை சொல்லுவேன், ரெண்டாவதாக வந்து மஞ்சரி பேரை சொல்லுவேன், மூணாவதாக வந்து தீபக் பேரை சொல்லுவேன், நாலாவதாக ஜாக்லின், ஐந்தாவதாக ஜெப்ரின்னு சொல்லும்போது என்னடா என் பேரையே விட்டுட்ட, என் பேருக்கே அவனுக்கு வந்து ஞாபகம் வரல போல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆர்வத்துலேருந்து கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயான் நீ வந்து சரியாக ப்ளே பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்கடா, அந்த அலைன்ஸை வந்து கரெக்டாக நீ நடந்துக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ஒரே ஷாக். ஓ my God, என்னடா சொல்கிற, நான் வந்து ஒழுங்காக நடந்துக்கலையா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிறாப்புல. ஆமாம், நீங்கள் ஒழுங்காக நடந்துக்க தான் இல்லை, ஏன்னா ஒரு டே ஒரு பொம்மையை குடுறானா கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு பொம்மை வந்து எங்கிட்ட இருக்குது, நாலு பொம்மை உங்ககிட்ட இருக்குது, சரிசமமாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சரிசமமாக பிரிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நாலு பொம்மையில் சரிசமம் அப்படிங்கிற போது ரெண்டு பொம்மை வந்து ப்ளூ டீமுக்கும் ரெண்டு பொம்மை வந்து ம மஞ்சள் டீமுக்கும் வந்து இருந்திருக்கும். ஸோ அப்படி பார்த்தா ப்ளூ டீமுக்கு ஆல்ரெடி ஒன்று இருக்குது, அப்புறம் ரெண்டு கொடுத்துருந்தாக்கா ப்ளூ டீம் வந்து வெற்றி வெற்றி பெற்றிருந்திருக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கிட்ட ரயான் அவர்கள் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. அந்த இடத்துல வந்து அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிறது வந்து உடஞ்சி போச்சு. நேற்றுக்கே கல்லை எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் ப்ளூ டீமுக்கு கொடுறா அப்படின்னா எல்லா கல்லையும் எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய டீமுக்கு மட்டும் சேர்த்துறாரா தவிர இந்த டீமுக்கு வந்து கொடுக்கல. கடைசியாக ஒரே ஒரு கல்லை மட்டும் தான் கொடுத்தாரு. அதனால தான் இன்றைக்கி வந்து அவங்க கேமில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். ஸோ இவர் சொல்கிறது என்னென்னா, டே ஈக்குவலாக கொடுறா அப்படின்னு கேட்டால் இந்த ஆள் வந்து ஒரு கல்லை கொடுத்துட்டு நான் அதாவது நீங்கள் வந்து கேமில் இருக்கிறதுக்கு நான் தான்டா காரணமே அப்படின்னு சொல்லி ரயான் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து சுத்தமாக ஏற்க மறுக்கிறாரு நம்மளுடைய முத்துக்குமரன். ஸோ இந்த பிரச்சனை அப்படியே வந்து தீபக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பத்தரை மணி வரைக்கும் கூட வந்து போகுது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள் வந்து டே அதெல்லாம் உனக்கே புரியணும்டா, அலைன்ஸில் இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நான் என்ன அவங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு நீ நடந்துப்ப, நீ மெச்சூரிட்டியாக வந்து இருப்ப அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். மெச்சூர்டான ஒரு பர்சன் தான், நல்லா தான் கேம் ப்ளே பண்ணுற ஸோ அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது ரயானுக்கு. நீ கூட தான் ஒரு நல்ல பேச்சாளர், ஆனால் நீ இதை ஏன்டா நேத்திக்கே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. டேய் நேத்திக்கே சொல்கிறதுக்கு நான் ஏன்டா அலைன்ஸ் வச்சுக்கணும், நீ தான்டா யோசிச்சிருக்கணும், உனக்கே தெரியும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து சொல்லலரா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாங்க. But end of the day என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரோகம் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சே மஞ்சரிக்கிட்டே இந்த வார்த்தையும் சொல்லியும் சொல்லி கடைசியாக வந்து துரோகத்தால் வீழ்த்தப்பட்டது யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் வந்து சொல்லி ஆகணும். ஆனால் நம்ம இந்த தப்பே பண்ணோம் அப்படின்னு சொல்லி தெரியாத அளவுக்கு ஒரு தப்பை பண்ணியிருக்காப்புல ரயான் அவர்கள். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.